அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் Radhika தமிழ் சினிமாவில் அடியெடுத்து வைத்தார். ஒரு ஹீரோயினுக்கான எந்த அம்சங்களும் இல்லாமல் நடிக்க வந்த முதல் பெண் Radhika. கிழக்கே போகும் ரயில் படத்தில் பாரதி ராஜாவால் அறிமுகமானார். இது பாரதி ராஜாவின் இரண்டாவது படம். முதல் படம் பதினாறு வயதினிலே வெள்ளி விழா கொண்டாடிய அதிர்வுகள் விலகாத நிலையில் கிழக்கே போகும் ரயில் வந்து பட்டையை கிளப்பியது. அப்போது ஆரம்பித்த Radhika வின் உழைப்பு இதோ இன்று வரை சளைக்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என ஓடி ஓடி நடித்தார். இவருடன் ஜோடி போடாத சூப்பர் ஸ்டார்களே இல்லை. அதன்பின் சின்ன திரையில் சித்தி தொடர் மூலம் கால் பதித்தார். அதிலும் மலைக்க வைக்கும் சாதனைகள். இப்படி கடும் உழைப்பில் சொந்தமாக ராடன் மீடியா, ராடன் பிக்சர் உள்ளிட்ட நிறுவனங்களை துவங்கி பல நூறு குடும்பங்களுக்கு வாழ்வளித்தார். சமீபத்தில் நடந்த வருமான வரி சோதனையின் போது பல்வேறு முக்கிய ஆவணங்கள், கட்டுக்கட்டாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இதுவரை சம்பாதித்த பணம் எல்லாம் பறிபோய்விட்டது. கணவர் சரத்குமாரின் அரசியல் பேரங்கள், பேராசைகளை இதற்கு காரணம் என்று தனக்கு நெருங்கிய வட்டாரங்களில் தெரிவித்துள்ளாராம் Radhika. பேரம் படியாத அரசியல் புள்ளிகள் Sarathkumar பற்றி டெல்லிக்கு போட்டுக் கொடுக்க வருமான வரித்துறை ரெய்டு செய்து மொத்தமாக அள்ளிக்கொண்டு போய்விட்டார்கள். இதனால் துவங்கிய படம் பாதியிலேயே நின்றுவிட்டது. சீரியல் ஷூட்டிங் தாமதப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. Radhika ஒரு இரும்பு பெண்மணி, விரைவில் எழுந்து வருவார். நன்றி.